இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மூணு பேர் தூக்கி போட்டாங்க. என்னடா இவங்க செத்துட்டாங்களா, இல்லை கத்த கூட சான்ஸ் இல்லாமல் செத்து போயிட்டாங்களா அப்படின்னு உத்து பார்க்குறான். பார்த்தா உள்ள நாலு பேர் சுத்துறாங்க. அப்படி ஒரு புகை வாசனை கூட இவங்க மேலே வரலையா. அந்த அளவுக்கு என்ன பண்ணாராம் இவரு? ப்ரொடெக்ட் பண்ணாராம். நீங்க கர்த்தர்க்கென்று வைராக்கியமாய் நிற்கிறீர்கள் என்றால் கர்த்தரே இறங்கி வருகிறார். அவர் இறங்கி வந்தார் என்றால் எந்த ஒரு கிரியேஷனா இருந்தாலுமே அவருக்கு முன்பாக என்னதான் ஆகணும்? சரண்டர் ஆகி தான் ஆகணும். சூழ்நிலையை நான் இருந்து நான் கொஞ்சம் தாஜா பண்ணி கொஞ்சம் கிங்டமை வந்து நான் சாக்ரிஃபைஸ் பண்ணி இதை வந்து நான் மீட் எடுத்துடணும்னு நினச்சிட்டேன்னா நான் அதை இழந்துருவேன். பைபிள் சொல்லு தெளிவாக சொல்லுது. ராஜ்யத்தை இழந்து நீ உலகத்துக்குரிய காரியங்களை தக்க வைத்துக்கணும்னு நினச்சினா நீ அதை இழந்துருவ அப்படின்னு. மாறாக ராஜ்யத்துக்காக நான் எதை வேணாலும் சாக்ரிஃபைஸ் பண்ணுவேன்னா நீ எதை இழக்க தைரியப்பட்டியோ, நீ எதை இழக்க முடிவெடுத்தியோ அதை நீ வந்து என்ன சொல்ல வருது பைபிள்? உலகத்துல ஒன்று ஜெயிக்கணும்னா அதுக்கு பரலோகத்தினுடைய பவர் தேவை, பரலோகத்தினுடைய சப்போர்ட் தேவை, சூப்பர் நேச்சுரல் பவர் தேவை. அது எங்க கிடைக்கும்னா அது ராஜ்யத்துல ஏராளமாய் கொட்டி கிடக்குது.